Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். சில தினங்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய மருத்துவ பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த இளவஞ்சி அவர்கள் கட்சியிலிருந்து விலகுறாங்க. அவங்க சமூக வலைதளங்களில் இது மாதிரி நான் நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து விலகிறேன் அப்படிங்கிற அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. அந்த அறிவிப்பை தொடர்ந்து அவர் விலகியதற்கான காரணம் என்ன, ஏன் விலகினார் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து கேட்கப்பட்டது. அதற்கெல்லாம் பதிலளிக்கிற வகையில் சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் அவர்கள் மிக நீண்ட பேட்டி ஒன்றும் கொடுத்திருந்தாங்க. அதில் நாம் தமிழர் கட்சி குறித்து பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த விமர்சனங்களை கேட்ட உடனே இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற வகையில் நாம் தமிழர் கட்சியினர் அந்த விமர்சனங்கள் அனைத்துமே வந்து போலியானது, முரண்பாடானது, அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவரே முரணாலாம் பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியை டீகோட் பண்ணி அவர்களுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையினுடைய பின்னணி என்ன, கட்சியினுடைய நிர்வாகி விலகியது ஏன், அந்த விலகலுக்கான உண்மை காரணம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த காணொலியில முழுமையாக பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஆரம்ப காலமான இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்தே கிட்டத்தட்ட கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒரு நபராக இளவஞ்சி அவர்கள் இருக்கார். இது அவரே வந்து பதிவு பண்றாரு. ஸோ அப்பத்திலிருந்தே வந்து மருத்துவ பாசறையில தான் தொடர்ச்சியாக பயணிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தான் நாம் தமிழர் கட்சியில மருத்துவ பாசறைன்ற ஒன்று கட்டமைக்கப்படுது. ஸோ அப்பத்திலிருந்தே மருத்துவ பாசறையில இளவஞ்சி அவர்கள் பயணிக்கிறாங்க. ஸோ இப்படியாக பயணிக்கக்கூடிய சூழல்ல இரண்டு காரணங்களை நாம் தமிழர் கட்சியின் மீது குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஒன்று, நீண்ட நாட்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்னொன்று சமீபத்திய சில சிக்கல்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இங்கே வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
பெண்களுக்கான ரிசர்வேஷன்ஸ் வந்து எங்களுக்கு கொடுக்கல. களத்துல வந்து பெண்களுக்கு பிப்டி பிப்டி கொடுக்குறாங்க. ஆனா கட்சி பொறுப்புகள்ல எங்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கறது கிடையாது.
இதை கேட்ட உடனே பலருக்குமே வந்து ஷாக்காக இருந்துச்சு. என்னங்க சொல்றீங்க, நாம் தமிழர் கட்சி மாதிரி வந்து கிட்டத்தட்ட சரிக்கு சமமாக பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய கட்சி வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது பலருடைய கருத்தாக இருக்குது. நீங்கள் என்ன பெண்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்கன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை வேட்பாளர்களெல்லாம் நாம் தமிழர் கட்சி தான் அதிகமாக போடுறாங்க, ஐம்பது விழுக்காடு வேட்பாளர்கள் அப்படிங்கிறது எந்த கட்சியுமே செய்யாத ஒன்று தான். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கட்சி பொறுப்புகளில் பெண்கள் வந்து மிக மிக குறைவாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியாக பெண்கள் வந்து கட்சியில வந்து ஒடுக்கப்படுறாங்க, நாம் தமிழர் கட்சி ஒரு ஆணாதிக்க கட்சியாக இருக்கு இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாங்க. மேலும் seeman அவர்கள் அருந்ததியினர் மக்களுக்கு எதிராக seeman அவர்கள் பல இடங்கள்ல வந்து பேசிடுறாரு, அது வந்து மன வேதனையை தருது. சமூக விடுதலைக்காக போராடக்கூடிய குடும்பத்திலேருந்து வந்தவங்க நாங்கள், எங்களுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் மனசு வந்து வேதனையா இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. மேலும் கட்சிக்குள்ள ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை, கட்சி வந்து ரொம்ப ஒரு தேக்க நிலையே வந்து இருக்கு ரொம்ப காலமா, அதை வந்து த தலைமை அவர்கள் சரி செய்யவே இல்லை. இதெல்லாம் சொல்லிட்டு கூடுதலாக seeman அவர்கள் என் மீது பேரன்பும் மரியாதையும் கொண்ட ஒரு நபர் தான்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தனிப்பட்ட ரீதியில் எனக்கும் seeman அவர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்க.
தனிப்பட்ட முறையில அண்ணன் seeman அவர்களுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் என் மீது பேரன்பும் பெரும் மரியாதையும் கொண்டவர் அண்ணன் seeman.
ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அப்புறம் எதுக்கு வந்து கட்சியிலேருந்து விலகுறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை நான் வந்து நினச்சது நடக்கலை, இதுக்கு மேலே வந்து அங்கே பயணிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி, என்ன நடக்கலை அப்படின்னு கேட்கும்போது சமூக விடுதலையை நோக்கி பயணிக்க முடியல, பெண்களுக்கான அதிகாரம் வந்து கொடுக்கப்படலை, அதிகாரம் பங்கிட்டு தரப்படவில்லை, தலைமையிட்ட மட்டும்தான் அதிகாரம் இருக்குது, மற்ற இடங்கள்ல வரல, உடம்புல எல்லா பக்கமும் பெருசாக இருந்தால் வந்து வலிமை, ஒரே ஒரு இடம் மட்டும் பெருசாக இருந்துச்சுன்னா அது பேர் வீக்கம். ஸோ இதெல்லாம் seeman அவர்களே சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அவரே முரணாக இருக்காரு, தலைமைக்கிட்ட மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. ரவீந்திரசாமி அவர்கள் சொல்வது போல seeman அவர்கள் ஒற்றை கட்சியினுடைய கொண்டு போயிட்டு இருக்காரு, அது வந்து எனக்கு என்னுடைய கொள்கைக்கு உகந்ததாக இல்லை, அதனால நான் வந்து கட்சியிலிருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த காரணங்களை அடுக்குறாங்க. ஸோ இப்படி சொன்ன உடனே இந்த விஷயங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை என்ன சொல்ல போறாங்க? மருத்துவ பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் விலகியிருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே திருவிக்கா சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டிட்டு இருக்காங்க. ஸோ கட்சியில் ஒரு முகம் அறியப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கிறாங்க, ஒரு படித்த பெண்மணி. இப்படி ஒருத்தங்க வெளியேறும் பொழுது அதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படி இப்படின்னு அவர் சொன்ன பேட்டிக்கு அப்புறம் இதெல்லாம் உண்மையாக இருக்கும் அப்படின்னு பலருக்கும் பல கேள்விகள் வந்து எழுந்தது. ஸோ அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்குற வகையில் நாம் தமிழர் கட்சியினர் ஒரு விளக்கத்தையும் மேலும் அவர்கள் தரப்பு நியாயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முரணாக வந்து இருக்கும். இப்போ இவரும் ஒரு பெண் மருத்துவராக இருக்கிறாரு, இவருமே வந்து ஒரு பெண் நிர்வாகியாக தான் இருக்கிறாரு. இவருக்கு நாம் தமிழர் கட்சியில் என்ன ஒடுக்கப்பட்டாங்க, இல்லை இவர்கள் வந்து என்ன விதத்தில் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். இவர்களுக்கு வந்து அனைத்து மரியாதையும் அனைத்து அங்கீகாரமும் வந்து கட்சியில் வந்து கொடுக்கப்பட்டது. பல மேடைகளில் இவர்களை வந்து முன்னாடி அழைத்து பேச வச்சுருக்காங்க, லைக் மக்கள் முன்னாடி இவர்களுக்கு வந்து காட்டியிருக்காங்க, இவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து இவர்கள் வந்து ஒடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் அவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லேயே இன்னொரு விஷயமும் வந்து தெளிவாக நம்ம பார்க்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு உள்ள இன்றும் வந்து சமூக போராளியாக seeman அவர்கள் நிச்சயமா இருக்கிறாரு, சமூகத்திற்காக போராடுறாரு, மக்களுக்காக வந்து போராடுறாரு, சமூகத்தில் விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்காக போராடக்கூடிய ஒரே அரசியல் ஹீரோவாக இன்னைக்கு seeman அவர்கள் தான் இருக்கிறாரு. அதுல நாம் தமிழர் கட்சி மாதிரி எந்த கட்சியுமே இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் அந்த பேட்டியில இளவஞ்சி அவர்கள் சொல்றாங்க. ஸோ இப்படியாக இருக்கும் பொழுது அப்போ எப்படி வந்து எந்த விதத்துல வந்து seeman அவர்கள் செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து முரணா இருந்துச்சு அப்படிங்கிற கேள்வியும் நாம் தமிழர் கட்சியினர் முன்வைக்கிறாங்க. மேலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலாக அந்த பேட்டியில் இளவஞ்சி அவர்கள் சொன்னது, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த மாதிரி நான் இதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சியில் இணைஞ்சு பயணிக்கிறதை விட தனியாக ஒரு இயக்கம் ஒன்று தொடங்கி அதில் ஒரு நல்ல ஒரு அரசியல் ஆளுமையை, ஒரு பெண் ஆளுமையை அவர்களுக்கு வந்து தலைவராக வைத்து நாங்கள் அவர் பின்னாடி வந்து பயணிப்போம். மேலும் இந்த எங்களுடைய இயக்கம் அப்படிங்கிறது பின்னாளில் அரசியல் கட்சியாக மாற்றப்படலாம் அப்படிங்கிற அறிவிப்பையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சியினர் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, மருத்துவர் இளவஞ்சி அவர்களை நீக்குவதற்கு, கட்சியிலிருந்து வெளியே போக வைக்கிறதுக்கு திமுக வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக திமுக ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகள் மூலமாக இளவஞ்சி அவர்களை அணுகி இந்த மாதிரி நீங்கள் வந்து கட்சியிலேருந்து வெளியே போய் ஒரு தனி இயக்கம் வந்து அமைங்க, நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டு பகிரங்கமாக முன் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி சொன்னதுக்கு பின்னாடி தான் இந்த மாதிரி இவர்கள் வந்து கட்சியிலேருந்து விலகுறாங்க. அப்படி விலகி போகும்போது அவர்கள் வந்து தனியாகவும் வந்து போடணும்னு நினைக்கல. அனைத்து பெண் பொறுப்பாளர்களுக்கும் இந்த மாதிரி அழைத்து, நமக்கு இந்த கட்சியில் வந்து சரியான அங்கீகாரம் இல்லை, நம்ம ஒரு தனி இயக்கம் கட்டணும், நம்ம ஒரு தனி இயக்கமாக வந்து பயணிக்கணும், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து இந்த மாதிரி அழைப்பு விடுத்து அவர்களை எல்லாம் அழைத்ததாகவும் செய்திகள்லாம் இருக்குது. ஆனால் அவர்கள் யாருமே வந்து இவர்களை நம்பி நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இவர்களுடைய இயக்கத்தில் வந்து சேரலை. ஸோ அதன் காரணமாகவே மருத்துவர் இளவஞ்சி அவர்கள் seeman அவர்கள் மீது கோபத்தில் இது மாதிரிலாம் பேசுகிறாரு அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ இதற்கு பின்னாடியும் திமுகவினுடைய ஒரு செயல் திட்டம் இருக்குது அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய குற்றச்சாட்டு. குறிப்பாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மூலமாக அணுகியிருக்காங்கன்ற வரைக்கும் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதையும் தாண்டி அடுத்ததாக அந்த பேட்டை இளவஞ்சி அவர்கள் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, சமீபத்திய ஆடியோக்கள்லாம் எனக்கு ரொம்பவே வந்து மனவேதனை ஏற்றுறது. குறிப்பாக காளியம்மாள் அவர்களுமே வந்து ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிடுறாங்க. ஸோ இதில் என்ன விஷயம் அப்படின்னா, கட்சியிலேருந்து யார் வெளியே போனாலும் சரி, அவர்கள் வந்து சொல்ல தவறாத ஒரு பெயராக இருக்கிறது காளியம்மாளுடையது. காளியம்மாள் அவர்களுக்கு கட்சியில் விருப்பம் இல்லை, காளியம்மாள் அவர்களுக்கு கட்சியில் இருக்கிறதுக்கு அங்கீகாரம் இல்லை, மரியாதை இல்லைன்னு சொல்லி காளியம்மாள் அவர்கள் குறித்த இவர்களுடைய அந்த ஒரு கருணை பார்வை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த இந்த உங்களுடைய பேட்டியை பார்த்ததுக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சியினர் வந்து காளியம்மாள் அவர்களுக்கு நேரடி அழைத்து கேட்டிருக்காங்க, என்னங்க இது மாதிரி சொல்கிறாங்க, இது உண்மையா, நீங்கள் வந்து மன வருத்தத்தில் இருக்கீங்களா, நீங்கள் வந்து அதிருப்தியில் இருக்கீங்களான்னு கேட்கும் பொழுது அப்படிலாம் எதுவுமே கிடையாது, நான் வந்து என்னோட வேலையை நான் நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கட்சி கூட்டங்களில் பங்கேற்கிறேன், கட்சியினுடைய கலந்துரையாடல்களை நான் வந்து கலந்துக்கிறேன், இதில் என்ன நான் வந்து கட்சிக்கு அதிருப்தியை நான் வந்து வெளி வெளிப்படுத்திட்டேன், நான் பதிவு பண்ணேன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ காளியம்மாள் அவர்கள் இப்படி இருக்காங்க, காளியம்மாள் அவர்கள் இந்த மாதிரி மன வருத்தத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறத காளியம்மாள் அவர்கள் சொல்கிறது இல்லை, அது எல்லாமே வந்து வெளியே இருந்து யாராச்சும் ஒருத்தர் சொல்கிறது, இந்த மாதிரி கட்சியிலேருந்து விலகணுங்க சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ அஃபீஷியலாக அவர்கள் வந்து சொல்கிற வரைக்கும் அதை நம்ம உறுதிப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இல்லை. மேலும் இது காளியம்மாள் அவர்களே மறுத்திருக்காங்க அப்படிங்கிறதான் தெரிய வருது. இல்லை இல்லை நான் வந்து கட்சியில் வந்து ஆரோக்கியமான முறையில் தான் பயணிக்கிறேன், எனக்கும் கட்சிக்கும் இடையே எந்த ஒரு கருத்து முரண்களோ இல்லைன்னா அந்த ஒரு எந்த ஒரு கேப்புமே இல்லை அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்குது. கூடுதலாக அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காளியம்மாள் அவர்கள் சொல்லும்போது, இப்போ நானே கட்சியிலேருந்து விலகுறேன்னு வச்சுப்போமே, என்னால் கட்சிக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது, இப்போ ஒரு பேச்சாளர் இருக்க மாட்டாங்க, அதுக்கு பதிலாக இன்னொரு பேச்சாளர் வருவாங்க, இவ்வளோதான் கட்சிக்கு என்னால் வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும், ஒரு இழப்பாக இருக்கும், மற்றபடி வந்து வேறு எதுவுமே என்னால் கட்சியில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது, நான் இல்லை என்றாலும் கட்சி இருக்கும், காளியம்மாள் இல்லை என்றாலும் கட்சி இருக்கும், அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறத வெளிப்படையாக காளியம்மாள் அவர்கள் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இது மாதிரியான ஒரு புரிதலோட தான் காளியம்மாள் அவர்கள் பயணிக்கிறாங்க. அவர்கள் கட்சியிலேருந்து வெளியே வந்துருவாங்க, அவர்கள் நம்மளுடைய இயக்கத்தில் வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இளவஞ்சி அவர்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. மேலும் இப்போ இப்போ விலகின இவர்கள் மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக இந்த ஆடியோக்கள் வந்து வெளியான டைம்லேருந்தே திமுகவினராக இருக்கட்டும், இல்லை எதிர்த்தரப்பினர் பலருமா இருக்கட்டும், காளியம்மாள் அவர்கள் சீக்கிரமாக வந்து வேற கட்சிக்கு போய் சேர்ந்துருவாங்க சேர்ந்துருவாங்கன்னு சொல்லி இந்த கட்சிக்கு காளியம்மாள் போயிடுவாங்க, அந்த கட்சிக்கு காளியம்மாள் போயிடுவாங்க, நேற்று போய் இவங்கள பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி பல நபர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கருத்துக்களை சொல்லிகிட்டே வந்து வந்துட்டு இருப்பாங்க. அது எல்லாமே காளியம்மாள் அவர்கள் சமீபத்தில் இன்னொரு மேடை பேச்சை மறுத்திருக்காங்க அப்படிங்கிறதும் நம்ம நம்ம வந்து கவனிக்கணும். இல்லை இல்லை நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிக்கிறேன், இனிமேலும் நான் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிப்பேன் அப்படிங்கிறது அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ காளியம்மாள் அவர்களினுடைய பதிலும் மருத்துவர் இளவஞ்சி அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்த விதமாக தான் இருக்குது. ஏன்னா காளியம்மாள் அவர்கள் அதிருப்தியில் இருப்பாங்கன்னு உங்களை சொல்லும் போதே இல்லை அப்படிலாம் நான் இல்லைன்னு சொல்லி இவர்கள் சொல்லும் பொழுது அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அதற்கு ஒரு பதில் சொன்ன விதமாக அமைஞ்சிருக்கு. மேலும் நாம் தமிழர் கட்சியில் வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லை, பெண்களுக்கு வந்து அங்கே உரிய அங்கீகாரம் வந்து கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லும் பொழுது ஐம்பது சதவீதத்துக்கு ஐம்பது சதவீதம் வேட்பாளர்கள் போடக்கூடிய ஒரே கட்சியாக இங்கே தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. குறிப்பாக புதிதாக வந்து தவெக கூட அவர்கள் இதை வந்து ஒப்புக்கு கூட ஒரு வாக்குறுதியாவோ எதுவுமே கொடுக்கல. உதாரணத்துக்கு நாங்கள் மூன்றில் ஒரு பங்கு பெண் வேட்பாளர்கள் போடுவோம், பிறகு வரக்கூடிய காலங்களில் தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஐம்பது விழுக்காடு நாங்கள் வந்து அச்சீவ் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் அது ஏற்கனவே களத்தில் செயல்முறைப்படுத்தி காட்டிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பெண்களுக்கு அங்கீகாரம் இல்லைன்னு சொன்னால் நம்ம எப்படி வந்து ஏற்றுக்கிறதுங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய வாதமாக இருக்குது. மேலும் இதில் நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது திமுகவினுடைய தலையீடு இதில் இருக்குது அப்படின்ற குற்றச்சாட்டை நாம் தமிழர் நிர்வாகிகள் வச்சது தான். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து கவனமாக நாம் நாம் தமிழர் கட்சி இதை வந்து கையாள வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா கட்சியினுடைய பொறுப்பாளர்களை ஒவ்வொருத்தராக வெளியே எடுத்து அவர்களை நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேச வைத்து மக்கள் மத்தியில் அதை ஒரு அரசியல் செய்வது அப்படிங்கிறது உடனுக்குடன் வந்து மக்களுக்கு அதுக்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்காங்க. ஸோ இந்த அந்த விதத்தில் வந்து ஒரு கட்சி நிர்வாகி விலகினார் அப்படின்னா அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் உண்மையாக பொய்யாங்கிற கேள்வி எழும்பொழுது அதற்கான தகுந்த விளக்கத்தை கொடுக்கக்கூடிய இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி இருக்கிறாங்க. பலருமே வந்து அவர்கள் தரப்பு நியாயத்தையும் வந்து வெளியே வந்து சொல்லியிருக்காங்க. கட்சியில் வந்து இதுதான் நடந்துச்சு, அவங்க ஆனால் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி வந்து தொடர்ச்சியான கட்சி நிர்வாகிகள் விலகும் போது கூட கட்சிக்கு எந்த அளவுக்கும் பெரிய அளவில் பாதிக்காது அப்படிங்கிறது தான் அரசியல் திறனாய்வாளர்களுடைய கருத்தாக இருக்குது. இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஒரு கிளாரிட்டி கொடுப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினர் இது மாதிரியான விஷயங்களினுடைய உண்மைத்தன்மையை அவ்வப்போது மக்களுக்கு உணர்த்தினால் எப்பவுமே ஒரு கிளாரிட்டியோட மக்கள் வந்து இதை அணுகுவாங்க. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.